உன பார்த்து.
Hi guys, welcome back. Super நீங்கள் பொருளை பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான ரீல்க்கு வீடியோ குயிக்காக ஷார்ட்னு ஸ்வீட் எடிட் பண்ணிடலாமா? ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு உங்கள் கிட்ட இருக்கிற alight Motion ஆப்பை ஓப்பன் பண்ணிவிட்டு நான் கொடுத்த ப்ரீசெட்டை நீங்கள் இம்போர்ட் பண்ணி ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓப்பன் பண்ணி உங்களுக்கு வந்து பண்ணாக்கி இதில் இப்படி தான் ஷோக்கும். சில ஆல்மோஸ்ட் நான் கொடுத்துருக்கேன் சில முக்கியமான எஃபெக்ட் மட்டும் நான் வந்து பண்ணாக்க கொடுக்கல. ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணாக்க ஜஸ்ட் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணால் மட்டும் பார்த்தா மட்டும் போதும். ஓகே, ஸோ இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணாக்க இதில் யூஸ் பண்ணிக்கிற ஒரு டெம்ப்ளோடையோ ஒரு பிக்கு, நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க ஃபாண்டு நான் மெட்டில் கொடுத்துருக்கா, அது வந்து பண்ணிக்கிட்டோம் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பண்ணாக்க இதில் யூஸ் பண்ணிக்கிற ஃபாண்ட் வந்து பண்ண உங்கள் அட்மோஸில் எப்படி நம்ம இன்புட் பண்ணாமல் பார்த்துடலாமா? ஸோ அதுக்கு இந்த இடத்துல ஒரு டெஸ்ட் இருக்கு பாருங்கள். அந்த டெஸ்ட் நீங்கள் கிளிக் போயிட்டு கீழே டெஸ்ட் இருக்கா அது நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க. ஸோ மேலே ஃபாண்ட் இருக்கா ஜஸ்ட் அது நீங்கள் செலக்ட் பண்ணால் கீழே வந்து பண்ண வேவன் ஃபாண்ட்ஸ் இருக்கும், அது நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மேலே காலில் 3 பட்டன் இருக்கா அது நீங்கள் செலக்ட் பண்ணிங்கனாக்க கீழே வந்து பண்ண ஃபாண்ட் இருக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. மறுபடியும் மேலே லெஃப்ட் சைடில் 3 பட்டன் இருக்கா அதை கிளிக் பண்ணால் இந்த சைடில் வந்து பண்ண மொபைலில் டவுன்லோட் ஆகும். சில தான் நீங்கள் ரீசெண்டாக டவுன் பண்ண ஃபாண்ட் இருக்கும், நீங்கள் மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. இப்போ என்னோடய ஃபாண்ட் எந்த ஃபைல் கிட்டே இருக்கும், ஸோ அந்த ஃபைல் கிட்டே நான் வந்து பண்ணாக்க போயிடும். ஒரே ஃபாண்டு தான், ஜஸ்ட் அதை நீங்கள் கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்கள் அட்மாஸில் அது இன்வெர்ட் ஆயிரும். நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா இந்த இம்போர்ட் இதை மட்டும் நீங்கள் டிக் பண்ணி விட்டுட்டு உங்கள் alight Motion ஆப்பை நீங்கள் க்ளோஸ் பண்ணி விட்டுக்குங்க. ஓகே, ஸோ இப்போ நம்ம க்ளோஸ் பண்ண ஆப்பை வந்து பண்ண ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம இன்புட் பண்ண ப்ராஜெக்ட்டை மட்டும் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துனாக்கா ஸோ அந்த டெஸ்ட் வந்து பண்ணாக்க உங்கள் அலைட் மோஷனில் ஆட் இருக்கும். ஸோ அப்படியே உங்களுக்கு வந்து பண்ணாக்க அது சேஞ்ச் ஆகலனாக்கா எப்படி ஃபிக்ஸ் பண்ண நான் வந்து பண்ணாக்க சொல்கிறேன். ஸோ நான் எக்ஸாம்பிளுக்கு வந்து பண்ண கீழே டெஸ்ட் நான் கிளிக் பண்ணிக்கிறேன். இப்போ கீழே டெஸ்ட் இருக்கா அது கீழே போயிட்டு டெஸ்ட்டுக்கு லாஸ்ட்டுக்கு போயிட்டு உங்களுடைய கீபோர்டில் வந்து பண்ணாக்க ஃபேஸ் ஐக்கன் இருக்கும், ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணாலே போதும், இது ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆகும். ஸோ அப்படி இல்லைனாக்கா ஸ்மால் லெட்டர் இருக்கிறது வந்து பண்ண கேபிட்டலில் சேஞ்ச் பண்ணுறது, இந்த மாதிரி எதாவது நீங்கள் சேஞ்ச் பண்ணாக்க அது ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆகும். ஓகே, சேஞ்ச் ஆகல மட்டும் இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கங்க. ஓகே, ஸோ அவ்வளோதான். ஸோ இப்போ நாம் வந்து பண்ணாக்க ஃபஸ்ட்டு இதுக்கு நம்ம பேக்ரவுண்ட் வந்து பண்ணாக்க நம்ம எடிட் பண்ணிக்கலாமா? ஸோ அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே ப்ளஸ் கூட்டு அந்த ஸ்கொயர் பாக்ஸை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலே 3 பட்டன் இருப்பாருங்க, அதை நீங்கள் செலக்ட் போயிட்டு இதில் ஃபுல் கம்ப்ரெஸருக்கு அது நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த லேயர் வந்து பண்ணாக்க சைடில் அப்படியே லாங் ப்ரெஸ் பண்ணி எல்லா லேயருக்கும் கீழே சாங்குக்கு மேலே வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இப்போ நீங்கள் ஆட் பண்ண லேயர் வந்து பண்ணாக்க சாங் ரெண்டு வரைக்கும் நீங்கள் சேஞ்ச் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ நாம் ஆட் பண்ண அந்த லேயரை கிளிக் பண்ணிக்கலாம். இப்போ சைடில் கலர் இருக்கா அது நீங்கள் செலக்ட் போயிட்டு இதில் மேலே ஒரு தேர்ட் ஒரு ஆப்ஷன் பாருங்கள், அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கீழே சென்டர் ஒரு ஐக்கன் இருக்கா அது நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ மேலே பிளாக் கலர் இருக்கா ஜஸ்ட் அது உங்கள் விரலால் நீங்கள் மூவ் பண்ணி சென்டருக்கு வந்து பண்ணி கொண்டு வந்து விட்டுக்கோங்க. இப்போ கீழே பிளாக்காக இருக்கா அது நீங்கள் செலக்ட் போயிட்டு சைடில் இருக்கிற செகண்ட் ஆப்ஷன் போயிட்டு இதை வந்து பண்ணாக்க ட்ரான்ஸ்ஃபருக்கு சேஞ்ச் பண்ணி விட்டுக்கோங்க.
நெக்ஸ்ட் இந்த சைடில் வந்து பண்ண ஒயிட் கலர் இருக்குது, அது வந்து பண்ணி கிளிக் போயிட்டு இப்போ இந்த சைடில் வந்து பண்ண உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அந்த கலர் வந்து பண்ணி ஆட் பண்ணிக்கணும். ஸோ நான் வந்து பண்ண என்னோடய பிக்குக்கு ரிலேட்டடாக இருக்கிற மாதிரி ஒரு கலர் நான் கொடுத்துக்கிறேன். ஓகே, ஸோ இப்போ நம்ம வந்து பண்ணாக்கா அப்படியே பேக் பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து பண்ணாக்கா ஜஸ்ட் இது ஆட் ஆகிடுச்சா. ஸோ நெக்ஸ்ட் இதுக்கப்புறம் நம்ம பிக் ஆட் பண்ணிவிட்டு இதுக்கான ஒரு சின்ன சின்ன எஃபெக்ட் மட்டும் நம்ம வந்து பண்ணாக்க ஆட் பண்ணலாம். ஓகே, ஸோ அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்து உங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பண்ணாக்க பிக்குன்னு ஒரு குரூப் இருக்கா, அந்த குரூப்பை நீங்கள் கிளிக் போயிட்டு கீழே எடு குரூப் இருப்பாருங்க, அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து நீங்கள் எடிட் பண்ணி ஒரு பிக்கை வந்து பண்ணீங்க செலக்ட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த லேயர் கீழே கொண்டு வந்துட்டு இந்த லேயர் எந்த அளவுக்கு நான் கொடுத்துருக்கணும் ஸோ அந்த அளவுக்கு இந்த பிக்கை நீங்கள் வந்து பண்ணாக்கா ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு கீழே மோட்ஸ் இருக்கா அது நீங்கள் செலக்ட் போயிட்டு இப்போ இந்த சைடில் இருக்கிற ஃபஸ்ட் அண்ட் தேர்ட் யூஸ் பண்ணி உங்களுடைய பிக்குக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக அந்த சர்க்கிளில் உங்களோட பிக்கை வந்து பண்ணி ஆட் பண்ணி விட்டுக்கணும். ஓகே, ஸோ இப்போ நீங்கள் ஆட் போயிட்டு அப்படி நீங்கள் பேக் வந்து ஜஸ்ட் ஆட் ஆயிடும். ஸோ இந்த குரூப்பில் வந்து பண்ண இங்கே பிக் ஆட் பண்ணி வந்து லைட்டாக வந்து பண்ண செஞ்சாக இருக்கும். இதை நம்ம ஃபிக்ஸ் பண்ணிடலாமா? ஸோ அது கரெக்டாக அந்த புக் மார்க் வந்துட்டு இப்போ அந்த இஸ்லைனான அந்த குரூப்பை நீங்கள் செலக்ட் போயிட்டு இந்த ஆப்ஷன் பண்ணாக்கா அது வந்து பண்ணாக்கா ஃபிக்ஸ் ஆகும். ஓகே, ஸோ இதுக்கு வந்து பண்ண டெப்ளேட் நம்ம லாஸ்ட்டை வந்து பண்ணாக்கா ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இப்போ நீங்கள் பிக் ஆட் பண்ணிவிட்டு அப்படி நீங்கள் மூவ் பண்ணிக்கங்க. ஸோ இதுக்கப்புறம் உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். ஸோ இதில் நம்ம பிக் ஆட் பண்ணிடலாமா? ஸோ இந்த இடத்துல வந்து பண்ணாக்க டிபி பிக்குன்னு ஒரு குரூப் இருக்கா, அந்த குரூப்பை நீங்கள் கிளிக் போயிட்டு எடு குரூப் போய்க்குங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்து கீழே ப்ளஸ் கொடுத்து மீடியா கொடுத்து ஜஸ்ட் நான் எடிட் பண்ணுற ஒரு பிக்கை செலக்ட் பண்ணிக்கிறேன். ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த லேயர் கிளிக் கொண்டு வந்துட்டு இந்த லேயர் நான் எந்த அளவுக்கு கொடுத்துருக்கணும் ஸோ அந்த அளவுக்கு இந்த பிக்கை நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு கீழே மூட்ஸ் இருக்கா அது நீங்கள் செலக்ட் போயிட்டு இப்போ இந்த சைடில் இருக்கிற ஃபஸ்ட் அண்ட் தேர்ட் யூஸ் பண்ணி இப்போ வந்து பண்ணாக்க இந்த சர்க்கிள் ஃப்ரேமில் உங்களோட பிக்கை அந்த மாதிரி ஆட் ஆகணுமோ அந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கும். இப்போ நம்ம அப்படியே பேக் போய்க்கலாமா? ஸோ இந்த சர்க்கிளில் நீங்கள் போய் ஆட் பண்ணியிருந்தாக்க இது வந்து பண்ணாக்க பாதிலே கட் ஆகும். ஸோ இது நம்ம ஃபிக்ஸ் பண்ணிடலாமா? கொஞ்சம் லாஸ்ட்டுக்கு போயிட்டு இப்போ நாம் எடிட் பண்ணால் அந்த குறிப்பு நம்ம செல்ல போயிட்டு இந்த ஆப்ஷன் யூஸ் பண்ணாக்க அது இடம் வந்து பண்ணாக்க ஃபிக்ஸ் ஆகும். ஓகே, ஸோ இது முடிஞ்சிச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு அந்த குரூப்புக்கு மேலே வந்து பண்ணாக்க ஒரு டெஸ்ட்டு கொடுத்துருக்குன்னா அந்த டெஸ்ட் நீங்கள் கிளிக் போயிட்டு ஸ்டில்ல போயிட்டு ஸோ நீங்கள் வந்து பண்ணாக்க யாருக்காக க்ரியேட் பண்ணுறீங்களோ அவங்களுடைய நேம் வந்து பண்ணாக்க இந்த இடத்துல கொடுத்துட்டு மேலே வந்து பண்ணாக்க டிக்கெட்டுக்கு நீங்கள் கொடுத்துருக்கோம். ஓகே, ஸோ முடிஞ்சிச்சு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க இதுக்கு கீழே வந்து பண்ணாக்க ஒரு ஃப்ரேமில் வந்து பண்ணாக்க ஒரு பிக்கு ஷோக்குன்னு பாருங்கள். ஸோ அதுதான் நம்ம வந்து பண்ணாக்க ஆட் பண்ண பாருங்க. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பண்ணாக்க மேலே சர்க்கிளில் வந்து பண்ணாக்க நம்ம பிக் ஆட் பண்ண பாருங்கள். ஸோ அதுக்கு வந்து பண்ணாக்க அந்த நீங்கள் பொருளை பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் அந்த ஆர்ட் இமேஜ் நம்ம ஆட் பண்ணிக்கலாமா இப்போவே? ஸோ அதுக்கு வந்து பண்ண கரெக்டாக அந்த புக் மார்க் வந்துக்குங்க. இப்போ கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து ஜஸ்ட்டு இந்த இமேஜை நம்ம வந்து பண்ணாக்க செலக்ட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் இது வந்து பண்ணாக்க லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த இடத்துல டிபி பிக்னு ஒரு குரூப் இருக்கா, ஸோ அதுக்கு மேலே ஒரு மாதிரி நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்குங்க. நெக்ஸ்ட்டு இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த பிக் வந்து பண்ணாக்கா லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் சேஞ்ச் பண்ணி விட்டுக்குங்க. நெக்ஸ்ட்டு இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு பிளண்டிங் ஒப்பாசிட்டி இருக்கா அது நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு இதில் டார்க் எல்லாம் மல்டிப்ளேன்றதை கொடுத்தீங்கன்னா ஜஸ்ட் இது ஆட் ஆயிரும். இப்போ அப்படி நீங்கள் பேக் போகிறீங்க, கீழே மோட்ஸ் இருக்கா அதை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு சைடில் இருக்கிற ஃபஸ்ட் ஆன்சர் யூஸ் பண்ணி கரெக்டாக இதை அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக உங்களுக்கு எந்த மாதிரி ஆட் ஆகணுமோ அந்த மாதிரி வந்து பண்ணாக்க நீங்கள் ஆட் பண்ணிட்டுங்க. ஸோ எனக்கு வந்து பண்ணாக்க இந்த அளவுக்கே போதும்னு நினைக்கிறேன்.
ஓகே, ஸோ அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. ஸோ இப்போ நீங்கள் பொருள் பார்த்த மாதிரி ஆட் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கு நம்ம வந்து பண்ணாக்க ஒரு சின்ன எஃபெக்ட் மட்டும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு இப்போ நீங்கள் ஆட் பண்ணால் அந்த ஆர்ட் இமேஜை நீங்கள் கிளிக் போயிட்டு எஃபெக்ட்குள்ளே போயிட்டு ஆட் எஃபெக்டில் ஒப்பாசிட்டி விசிபிலிட்டி இருப்பாருங்க, அதை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு இதில் ஃபேட் நோட்னு எஃபெக்ட் இருக்கா அதை நீங்கள் செலக்ட் போயிட்டு ஸ்டாண்டர்ட் செட்டிங் இதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கணும். அவுட் வந்து பண்ணக்கு நீங்கள் 0 வச்சுட்டுங்க. ஓகே, ஸோ அவ்வளோதான். ஸோ இப்போ நீங்கள் மூவ் பண்ணி பாருங்கள். இப்போ நீங்கள் புல்லு பார்த்த மாதிரி இதில் உங்களுக்கு ஆட் ஆகிடுச்சா. நெக்ஸ்ட்டு இந்த ஃப்ரேமில் வந்து பண்ணாக்க கீழே ஒரு ஃப்ரேமில் ஜஸ்ட் அது இல்லாமல் போய் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு அப்புறம் நீங்கள் மேல் மூவ் பண்ணாக்க இந்த இடத்துல வந்து பண்ணாக்க பிக் வியூ 1 வந்து பண்ணாக்க ஒரு குரூப் இருப்பாருங்க. ஸோ இதில் தான் நம்ம இப்போ ஆட் பண்ண போகிறோம். ஸ்டார்ட் பண்ணிடலாமா? ஸோ அதுக்கு அந்த குரூப்பை நீங்கள் செலக்ட் போயிட்டு எடுக்கிற போய்க்குங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து நீங்கள் எடிட் பண்ணுற பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த லேயர் கீழே கொண்டு வந்துட்டு இந்த லேயர் எந்த லேயர் இருக்கோ அந்த அளவுக்கு இந்த பிக்கை வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு எஃபர்ட்குள்ளே போயிட்டு ஆட் எஃபெக்டில் டிசேஷன் வேர்ப் இருக்கா அது நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் கீழே நீங்கள் மூவ் பண்ணாக்க சைடில் வந்து பண்ணாட்டு டேல்ஸ் எஃபெக்ட் இருக்கும், அது நீங்கள் செலக்ட் போயிட்டு ஸ்டாண்டர்ட் செட்டிங் இதை கீழே போயிட்டு ஜஸ்ட் இந்த மாதிரி மட்டும் நீங்கள் ஆன் பண்ணிட்டு இருக்குங்க. ஓகே, இப்போ நம்ம பேக் போய்க்கலாம். ஸோ இதில் இருக்கிற எஃபெக்ட் நம்ம காப்பி பண்ணிக்கலாமா? ஏன்னா அடுத்தடுத்த அந்த குரூப்பில் வந்து பண்ண போய் காட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ அதுக்கு இந்த 3 பட்டனை கீழ் போயிட்டு காப்பி ஃபிட் கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அப்படியே பேக் போய்க்கலாம். இப்போ கீழே 3 இருக்குது, அது நீங்கள் செலக்ட் போயிட்டு இப்போ சைடில் இருக்கிற ஃபஸ்ட் மெத்தட் யூஸ் பண்ணி உங்களோட பிக் எந்த மாதிரி அந்த ஃப்ரேமில் ஆட் ஆகணுமோ அந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக நீங்கள் ஆட் பண்ணி விட்டுங்க. ஓகே, சொல்தான். இப்போ அப்படியே நம்ம பேக் போய்க்கலாம். ஸோ இந்த குரூப்பில் நீங்கள் போய் ஆட் பண்ணிட்டு வந்தீங்கன்னாக்கா இது வந்து பண்ணாக்கா பாதியாக கட் ஆகும். இதை ஃபிக்ஸ் பண்ணிடலாமா? ஸோ அதுக்கு மேலே வந்து பண்ணாக்க ஒரு ஆர்ட்னு ஒரு குரூப் இருக்கா. ஸோ எந்த இடத்துல முடியுதோ அந்த இடத்துக்கிட்ட போயிட்டேன். இப்போ நாம் எடிட் பண்ண அந்த பிக்கு செலக்ட் போயிட்டு இந்த ஆப்ஷன் பண்ணாக்கா எரர் வந்து பண்ணாக்கா ஃபிக்ஸ் ஆகும். ஓகே, ஸோ இது முடிஞ்சு. ஸோ இப்போ நாம் இதுக்கு வந்து பண்ணாக்க நீங்கள் பொருளை பார்த்த மாதிரி அந்த மூவ் ஃபிட் நம்ம ஆட் பண்ணிடலாமா? ரொம்ப ரொம்பவே ஈஸி தான். ஸோ அதுக்கு முன்னாடி அந்த குறிப்பை நீங்கள் செலக்ட் போயிட்டு எஃபெக்ட்குள்ளே போயிட்டு இல்லை எஃபெக்ட் நோட்னு எஃபெக்ட் இருப்பாருங்க. இதை நீங்கள் கண்ணு மாதிரி இருக்கா அந்த இடத்துல கிளிக் பண்ணி ஆஃப் பண்ணிட்டு இருக்குங்க. ஓகே, ஸோ இப்போ நம்ம வந்து பண்ணாக்கா அப்படியே பேக் போய்க்கலாம். ஸோ இப்போ அந்த குறிப்பை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு கீழே மூட்ஸ் இருக்கா அது நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க. இப்போ வந்து பண்ணாக்க கரெக்டாக அந்த குறிப்புக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு கரெக்டாக வந்து பண்ணாக்க ஒரு நிமிஷம் கரெக்டாக ஸ்டார்டிங் கொண்டு வந்து விட்டுக்கிறேன். ஓகே, ஸோ அங்கே வந்துட்டு அங்கே ஒரு கீஃபம் நீங்கள் கொடுத்துங்க. நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க கொஞ்சமாக தள்ளி வந்து பண்ணாக்க அங்கே ஒரு கீஃபம் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் அப்படி நீங்கள் மூவ் பண்ணி லாஸ்ட்டுக்கு கொஞ்சம் முன்னாடி வந்து பண்ணாக்க ஒரு கீஃபம், லாஸ்ட்டுக்கு போயிட்டு அங்கே ஒரு கீஃபம் நீங்கள் கொடுத்துக்கோங்க. ஓகே, முடிஞ்சிடுச்சா? ஸோ நெக்ஸ்ட் இப்போ வந்து பண்ணீங்க ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வாங்க. ஸோ இப்போ வந்து பண்ணாக்க ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு இது வந்து பண்ணாக்க எனக்கு ரெட் செல்லில் வந்து பண்ணாக்க லைட் நான் வந்து பண்ணாக்க மூவ் பண்ணி விட்டுக்கிறேன். ஓகே, ஸோ இப்போ வந்து பண்ணாக்கா அப்படி நீங்கள் மூவ் பண்ணி லாஸ்ட்டுக்கு வந்து போய்க்குங்க. ஸோ இதை வந்து பண்ணாக்க எனக்கு லெஃப்ட் சைடுக்கு வந்து பண்ணாக்க லைட்டாக நான் வந்து மூவ் பண்ணி விட்டுக்கிறேன். ஓகே, முடிஞ்சிச்சா? ஸோ இப்போ நம்ம இதுக்கு லைட்டாக ஒரு கிராஃப் ஆட் பண்ணிடலாம். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு ரெண்டு ஃப்ரேம் சென்டராக நீங்கள் கொண்டு வந்துட்டு இந்த சைடில் கிராஃப் ஆப்ஷன் இருக்குது, அதுக்கு போயிட்டு இப்போ நான் செட் பண்ணுற மாதிரி கிராஃபை மட்டும் நீங்கள் செட் பண்ணிக்கிட்டுங்க. ஸோ இப்போ வந்து பண்ணாக்க இந்த 3 பட்டன் இருக்குது, அது இங்கே கிளிக் போயிட்டு காப்பி கோன் இருக்குது, அது இங்கே கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே பேக் போய்க்கலாம். ஸோ இப்போ வந்து பண்ணாக்க லாஸ்ட்டு ரெண்டு ஃப்ரேம்க்கு நீங்கள் சென்டராக கொண்டு போயிட்டு இந்த சைடில் இருக்கிற கிராஃப் ஆப்ஷனை கிளிக் போயிட்டு அங்கே காப்பி பண்ணதே இந்த 3 பட்டனை கிளிக் போயிட்டு பேஸ்ட் கவுண்ட் வந்து பண்ண கொடுத்துங்க. நெக்ஸ்ட் இந்த கீழே ரொட்டேட் ஆப்ஷன் இருக்கா, அது வந்து பண்ண கிளிக் பண்ணி ரொட்டேட் பண்ணிட்டுங்க. ஓகே, ஸோ இப்போ வந்து பண்ணாக்க ஜஸ்ட் ஆட் ஆயிடுச்சு. இப்போ அப்படியே நீங்கள் மறுபடியும் நீங்கள் பேக் போகிறீங்க. இப்போ வந்து பண்ணாக்க ஃபஸ்ட் ஆப்ஷன் முடிஞ்சிடுச்சு. நெக்ஸ்ட் சைடில் தேர்ட் ஒரு ஆப்ஷன் இருக்குது, அது வந்து பண்ண கிளிக் பண்ணுறீங்க. நீங்கள் எந்த இடத்துல நீங்கள் கிஃப்எம் கொடுத்தீங்களோ ஸோ அதே சேம் இடத்துல வந்து பண்ணாக்க இதையும் நீங்கள் கொடுத்துக்கணும். ஓகே, ஸோ இப்போ வந்து பண்ணாக்க நம்ம ஃபஸ்ட்டு ஃபார்ம் வந்துட்டு இது வந்து நீங்கள் ஃபுல்லாக உங்களுக்கு எந்த அளவுக்கு கம்மியாக வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் கம்மியாக வச்சுக்கிட்டு இருக்குங்க. ஸோ நான் வந்து பண்ணாக்க ஒரு 80 வச்சுக்கிறேன். ஓகே, ஸோ இப்போ அப்படி நம்ம மூவ் பண்ணி லாஸ்ட்டுக்கும் போயிட்டு இதையும் நான் வந்து பண்ணாக்க கம்மி பண்ணி விட்டுக்கிறேன். ஓகே, முடிஞ்சிடுச்சா? ஸோ இப்போ நம்ம இதுக்கு வந்து பண்ண கிராஃப் ஆட் பண்ணிடலாம். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு ரெண்டு ஃபார்ம் சென்டரை கொண்டு போயிட்டு இந்த கிராஃப் கிளிக் போயிட்டு அங்கே காப்பி பண்ணதை இங்கே பேஸ்ட் பண்ணுறீங்க. நெக்ஸ்ட் அப்படி நீங்கள் மூவ் பண்ணி லாஸ்ட் ரெண்டு கிராஃபுக்கு சாரி கிஃப்எம் சென்டரை கொண்டு போயிட்டு மட்டும் அங்கே காப்பி பண்ணது இங்கே பேஸ்ட் போயிட்டு இதை மட்டும் நீங்கள் ரொட்டேட் ஆப்ஷன் கிளிக் பண்ணி ரொட்டேட் பண்ணி விட்டுங்க. ஓகே, ஸோ இப்போ வந்து பண்ணக்க கரெக்டாக இதை ஆட் ஆயிடுச்சா? இப்போ அப்போ நீங்கள் பேக் போய்ங்க. ஸோ இப்போ எஃபெக்ட்குள்ளே போயிட்டு இதில் எஃபெக்ட் நோட் எஃபெக்ட் நம்ம ஆஃப் பண்ணி பாருங்கள். ஜஸ்ட் இது வந்து பண்ணிங்க ஆன் பண்ணி விட்டுங்க. ஓகே, ஸோ இப்போ நீங்கள் மூவ் பண்ணி பாருங்கள். இப்போ நீங்கள் பொருளை பார்த்த மாதிரி உங்களுக்கு இது ஆட் ஆயிடுச்சா? ஸோ அவ்வளோதான். ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்கா அதுக்கு மேலே வந்து பண்ணாக்கா ஆர்ட்டு ஒரு குரூப் இருப்பாருங்க. ஸோ அதோடைய ஆர்ட்டு கலர் வந்து பண்ணால் வந்து ரெட் கலர் நான் வந்து பண்ணாக்க கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து பண்ணாக்க உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்து பண்ணாக்க நீங்கள் கலர் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ இது எப்படி உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அதுக்கு அந்த ஆர்ட்டு குரூப்பை நீங்கள் கிளிக் போயிட்டு எஃபர்ட்குள்ளே போயினாக்கா அது லாஸ்ட் ஒரு ஃபிட் வந்து இப்போ நான் ஆஃப் பண்ணி கொடுத்துருப்பேன். ஜஸ்ட் இதை நீங்கள் ஆன் பண்ணிவிட்டு இதை லைட்டாக இங்கே வேல்யூ மட்டும் நீங்கள் மூவ் பண்ணினாக்கா நீங்கள் வந்து பண்ண கலர் வந்து இப்போ நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து பண்ணாக்க உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கலர் வந்து இப்போ நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஸோ நான் என்னோடய பிக்குக்கு ரிலேட்டடாக இருக்கிற மாதிரி கலர் நான் வந்து பண்ணாக்க கொடுத்துக்கிறேன். ஓகே, ஸோ பண்ணிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு இப்போ நாம் எடிட் பண்ண அந்த குறிப்பு வந்து பண்ணாக்க அடுத்தடுத்த புக் மார்க்கு தகுந்த மாதிரி எப்படி ஆட் பண்ண பார்த்துடலாமா? ஓகே, ஸோ இப்போ வந்து பண்ணாக்க இந்த சைடில் கண்ணு மாதிரி இருக்கா, ஸோ அந்த இடத்துல வந்து பண்ணாக்க கரெக்டாக அந்த இப்போ நம்ம எடிட் பண்ண அந்த பிக்கு குரூப்பையும் அதுக்கு மேலே இருக்கிற ஆர்ட் குரூப்பையும் ரெண்டுத்தையும் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த செலக்ட் போயிட்டு இந்த பாக்ஸை கிளிக் போயிட்டு காப்பி டு லேஸ் இருக்கா அதுங்க கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நாம நெக்ஸ்ட் பார் போய்க்கலாம். ஸோ காப்பி பண்ணதை மட்டும் அதே பாக்ஸும் கொடுத்து பேஸ்ட் டு லேயர் இருக்கா அதுங்க கிளிக் பண்ணுறீங்க. இது அந்த சைடில் லாங் ப்ரெஸ் பண்ணி கரெக்டாக அந்த உங்கள் லேயர் பாருங்கள், அதுக்கு கீழே வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிட்டுங்க. ஸோ இது வந்து பண்ணாக்க கம்மியாக தான் இருக்குது. நம்ம டைமுக்கு மிஷின் பண்ணிடலாமா? ஸோ அதுக்கு நெக்ஸ்ட் மாதிரி போகிறீங்க. இப்போ அந்த குறிப்பை நீங்கள் செலக்ட் போயிட்டு சைடில் ஸ்பீடுக்குன்னு இருப்பாருங்க, அதை கிளிக் போயிட்டு இந்த ஆப்ஷன் பண்ணாக்க டைம் வரும். இதே சேம் இடத்துல அந்த பிக்கு குறிப்பு நாம பண்ணி விட்டுக்கலாம். ஓகே, முடிஞ்சிடுச்சா? இப்போ நம்ம இதில் எப்படி பிக் ஆட் பண்ண சொல்லிட்டா, ஸோ அதுக்கு அந்த குறிப்பை நீங்கள் செலக்ட் போயிட்டு எடுக்கிற போகிறீங்க. ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்து கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து நீங்கள் எடிட் பண்ணி ஒரு பிக் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க. ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த லேயர் கீழே கொண்டு வந்துட்டு இந்த லேயர் எந்த லேயர் இருக்கோ அந்த அளவுக்கு இந்த பிக்கை நீங்கள் கட் பண்ணுறீங்க. நெக்ஸ்ட் அந்த பழைய பிக் இருப்பாருங்க, அது கிளிக் போயிட்டு மேலே டெல்ட் ஆப்ஷன் இருப்பாருங்க, கிளிக் பண்ணி நீங்கள் டெலிட் பண்ணி விட்டுக்குங்க. ஸோ நெக்ஸ்ட் இப்போ நீங்கள் ஆட் பண்ண பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு எஃபர்ட்குள்ளே போயிட்டு நான் ஃபஸ்ட்டு பிக்லேயே வந்து பண்ண டெய்ல்ஸ் எஃபெக்ட் நான் காப்பி பண்ண சொன்ன பாருங்க. ஸோ அந்த எஃபெக்ட் வந்து பண்ண இந்த இடத்துல நீங்கள் பேஸ்ட் பண்ணி விட்டுக்குங்க.
இப்போ அப்படி நீங்கள் பேக் போயிட்டு கீழே மோட்ஸ் இருக்கும், அது நீங்கள் செலக்ட் போயிட்டு இந்த சைடில் இருக்கிற ஆப்ஷன் யூஸ் பண்ணி இப்போ வந்து பண்ணாக்க இந்த பிக்குக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக அந்த ஃப்ரேமில் ஒரு பிக்கை நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் பேக் வந்து பார்த்தீங்கன்னாக்கா செகண்டில் வந்து பண்ணாக்க ஆட் ஆயிரும். ஓகே, ஸோ இப்போ மறுபடியும் நெக்ஸ்ட் மாதிரி போகிறீங்க. மறுபடியும் அந்த பாக்ஸும் கொடுத்து பிஎஸ்லேயே கொடுத்து ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி அந்த குரூப்பிக்கில் கொண்டு வந்துட்டு டெஸ்ட் மாதிரி இருக்கா நீங்கள் செக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கம்மியாக இருந்துச்சுனாக்கா நான் முன்னாடி சொன்ன மாதிரி அந்த ஸ்பீடுக்கு நீங்கள் வந்து பண்ணாக்க நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அந்த குரூப்புக்குள்ளே போயிட்டு முன்ன பண்ண அதே சேம் மெத்தடில் நீங்கள் வந்து பண்ணாக்க பிக் ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இதே சேம் மெத்தடில் வந்து பண்ணாக்க லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் வந்து பண்ணாக்க ஆட் பண்ண வேண்டியதான். ஓகே, ஸோ நான் வந்து பண்ணாக்க எக்ஸாம்பிளுக்கு இந்த லேயரை மட்டும் நான் வந்து பண்ணாக்க காப்பி பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா பிக் ஆட் பண்ணால் கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ நான் வந்து பண்ணாக்க லாஸ்ட் வரைக்கும் ஆட் பண்ணிட்டேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் வந்து பண்ணாக்க அந்த மியூசிக் மாதிரி ஒரு இல்லையா, ஸோ அந்த டெம்ப்ளேட் நம்ம ஆட் பண்ணிடலாமா? ஸோ அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து ஜஸ்ட் இந்த டெம்ப்ளேட்டை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு இந்த வீடியோவை லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே நீங்கள் மூவ் பண்ணி கொண்டாங்க. ஸோ கீழே வந்து பண்ணாக்க ஒரு பிக்கு குரூப் இருக்கா, ஸோ அதுக்கு கீழே வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கிட்டுங்க. நெக்ஸ்ட்டு இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த வீடியோ நீங்கள் செல்ல போயிட்டு பிளண்டிங் ஒப்பாசிட்டியை நீங்கள் கிளிக் போயிட்டு டார்க் கலரில் மல்டிப்ளேன்றதை கொடுத்தீங்கன்னாக்கா ஜஸ்ட் இதை அடையிறோம். இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட்லேருந்து நீங்கள் மூவ் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நீங்கள் பொருளை பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான வீடியோ நம்ம க்ரியேட் பண்ணாச்சு. நெக்ஸ்ட்டு நீங்கள் சூப் பண்ணுறதுக்கு முன்னாடி மேலே செட்டிங் இதை கிளிக் போயிட்டு இந்த ஃப்ரேம் ரேட் மட்டும் நீங்கள் மறக்காமல் சிஸ்டம் மாற்றி நெக்ஸ்ட் நீங்கள் டேட்டா வந்து பண்ணாக்க செட் பண்ணிக்க வேண்டியதான். ஓகே, ஸோ ஆல் திங்ஸ் இந்த வீடியோவில் எந்த டவுட் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணாம பார்க்கணுனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காம கூட பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.